Hi everyone, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிம்பிளாக குயிக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி ஒரு நூடுல்ஸ் Recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த நூடுல்ஸ் வந்து நான் இன்றைக்கி சிக்கன் வச்சு தான் செய்ய போகிறேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் இதோடு சேர்த்துட்டு அதோட எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் இதோடு சேர்த்து கட் பண்ணிக்கிற வெங்காயம் எல்லாம் இதோடு சேர்த்து நாங்கள் வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை இதோடு சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட தேவையில்லை. இது கோல்டன் கலர் மாறுறதுக்கு முன்னுக்கு நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனையும் இதோடு சேர்த்து நார்மலாக குக் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஆயிலே வந்து இந்த சிக்கன் வந்து ஃப்ரை ஆகி குக் ஆகி வந்துடும். அடுத்ததாக தேவையான அளவு சால்ட் வந்து இதோடு சேர்த்துடலாம். சால்ட், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு மாதிரி சேர்த்து இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த சிக்கன் வந்து இந்த ஆயிலே வந்து அப்படியே குக் ஆகி ஃப்ரை ஆகி வந்து வரும். ஸோ அந்த பாதி ஆகுனத்துக்கு பிறகு வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற கறிமிளகாய், தக்காளி ரெண்டையுமே இதோடு சேர்த்து இதை வந்து வதக்கி எடுத்துடலாம். அடுத்ததாக சில்லி பவுடர், கறி மசாலா இது ரெண்டையுமே நாங்கள் இதோடு சேர்த்து இதையும் நார்மலாக வதக்கி எடுத்துடலாம். இந்த ஆயிலே வந்து இதெல்லாம் போட்டு வதக்கி எடுத்துடணும். ஸோ இதில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நாங்கள் வதக்கி எடுத்துட்டு அடுத்ததாக ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி இது நாங்கள் மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி வந்து எங்களுக்கு கிடச்சிக்குது. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்து வச்சுக்கிற நூடுல்ஸை வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நூடுல்ஸ்ன்னு சொல்லக்குள்ள வந்து எல்லாருக்குமே ஈஸியாகவும் குயிக்குன்னு ஸோ செஞ்சக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு கொஞ்சம் ஈஸியாகவும் குயிக்குன்னு வந்து நாங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருக்கட்டும், டின்னருக்காக இருக்கட்டும், ஸோ குயிக்குன்னு மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு.